கர்ணன் தான் தானத்தில் சிறந்தவர் என்பதற்காக இதைவிட ஒரு சம்பவம் சொல்ல முடியாது. கொடையில் சிறந்தவர் கர்ணனா தர்மனா? கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு கூறிய ரகசியம் உங்களுக்காக. கர்ணன் மாவீரன். கர்ணன் மாவீரன். தானத்தில் சிறந்தவர் கர்ணன். பாண்டவர்களுக்கு ரொம்ப நாட்களாகவே நம்முடைய அண்ணன் தர்மன் தானம் செய்வதில் சிறந்தவர். ஆனால் கர்ணனை ஏன் எல்லோரும் தானம் செய்வதில் சிறந்தவர் என்று கூறுகிறார் என்ற சந்தேகம் இருந்தது. இவர்களின் சந்தேகத்தை அறிந்த கிருஷ்ணன் ஒரு நாள் தங்கமலை வெள்ளிமலை என இரு மலைகளை உருவாக்கி பாண்டவர்களை அழைத்து, இரு மலைகளிலும் பொழுது சாய்வதற்குள் தர்மம் செய்துவிட்டால் தானத்தில் சிறந்தவர் தர்மர் என்று நீங்கள் சொல்வதை நான் ஒப்புக்கொள்கிறேன் என்றார். பீமனும் அர்ஜுனனும் மற்றவர்களும் அந்த இரு மலைகளிலுமிருந்து தங்கத்தையும் வெள்ளியும் பாலம் பாலமாக வெட்டி எடுத்தார். தர்மர் அதை உடனுக்கு உடன் நகர மக்களுக்கு தானம் செய்தார். தானம் செய்ய செய்ய அவ்விரு மலைகளும் வளர்ந்து கொண்டே இருந்தன. தங்கமும் வெள்ளியும் குறையவே இல்லை. மாலை பொழுது வந்ததும் எங்களால் முடியாது கண்ணா என்று தான் தோல்வி அடைந்து விட்டேன் என்று ஒப்புக்கொண்டார் தர்மன். உடனே கிருஷ்ணர் கர்ணனை வரவழைத்து, கர்ணா, இதோ பார், இரண்டு மலைகளில் ஒரு மலை தங்கமலை, மற்றொன்று வெள்ளிமலை. இதை நீ பொழுது சாய்வதற்குள் தானம் செய்ய வேண்டும். பொழுது சாய இன்னும் ஒரு நாழிகை பொழுதே உள்ளது. உன்னால் முடியுமா என்று கேட்டார். உடனே கர்ணன், இதில் யோசிக்க என்ன இருக்கிறது? இப்போதே செய்து காட்டுகிறேன் என்று கூறி அங்கிருந்து இருவரை அழைத்து, நீங்கள் இருவரும் ஆளுக்கு ஒரு மலையாக இவற்றை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி தனது தர்மத்தை முடித்து விட்டு கிளம்பினார். பாண்டவர்கள் அசந்து போயினர். அவர்களை ஒரு அந்த பார்வையுடன் பார்த்து சிரித்தார் கிருஷ்ணர். தர்மருக்கும் பரந்த மனசு தான், அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அவரை காட்டிலும் தான தர்மம் செய்வதில் பரந்த மனசுடையவர் கர்ணனே என்பதால் தானத்தில் சிறந்தவர் கர்ணனே என்று பாண்டவர்களுக்கு உணர்த்தினார் கிருஷ்ணர்.